அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு தொழில் வசியம் ஏற்பட எளிய பரிகாரம். இப்போ தள்ளுவண்டி கடை இருக்குது, காய்கறி கடை, மளிகை கடை, இது போன்ற கடை வச்சுருக்கவங்க, இல்லை தொழில் வியாபாரம் அதிக லாபத்துடன் நடக்கிறதுக்கு பண வரவு அதிகமாவதற்கும் உண்டான பரிகாரம் இது. நம்ம எவ்வளவு தான் நல்ல நல்ல பொருட்களை கடையில் வச்சுருந்தாலும் வியாபாரம் ஆகாது. வருவாங்க, கடையை சுற்றி சுற்றி பார்ப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஆட்களே வரமாட்டாங்க. இதற்கு தொழில் வசியம் இல்லாமல் இருப்பது ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா கடையை திரும்பி கூடி பார்க்க மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. ஒரு வியாபார ஸ்தலத்தில் வாடிக்கையாளர்கள் இல்லாமல் இருந்தால் எப்படி வியாபாரம் செய்ய முடியும்? ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா கடையில் கூட்டம் நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதே பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா அதே பொருட்கள் தான் வச்சுருப்பாங்க, ஆனால் ஆட்களே வராமல் ரொம்ப சிரமமாக இருக்கும் அவங்களுக்கு. உங்களது வியாபாரத்தை பெருக்கவும் வருமானத்தை உயர்த்தவும் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. காலையில் கடை திறந்த உடனே மஞ்சள் பச்சை கற்பூரம் கலந்த தண்ணியை முதல்ல தெளித்து விடுங்க. அடுத்தது உங்கள் கைகளில் பச்சை கற்பூரத்தையும் ஜவ்வாதையும் ரெண்டையும் கையில் வச்சு நல்லா தேய்ச்சிக்குங்க. இதன் பிறகு தான் நீங்கள் வியாபாரத்தையே தொடங்க வேணும். காலையில் முதல்ல வரக்கூடிய வியாபாரத்தம் செய்யும் பொழுது வரக்கூடிய பணத்தில் ஒரு 10 ரூபா மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது ரெண்டையும் அந்த ரூபா நோட்டில் தேய்ச்சி தனியாக ஒரு பெட்டியில் சேமிச்சுட்டு வாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை ஆனதுக்கப்புறம் அந்த தொகையில் எடுத்து உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, அதாவது உணவுக்கு வழி இல்லாமல் இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. அப்படி அன்னதானம் செஞ்சுட்டு அந்த 10 ரூபா நோட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பணத்தில் மிச்சம் இருக்கக்கூடிய தொகையில் கொஞ்சம் ஏதாவது வச்சுக்குங்க, மொத்தத்தையும் எடுத்து காலி பண்ணாதீங்க. இது போல் தொடர்ந்து செய்து வரும் பொழுது வியாபாரம் அதிகமாகும், தொழில் வசியம் ஏற்படும், பண வரவு அதிகமாகும், உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும்.
நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை. தொலைபேசி எண்கள் 9566654582 என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு சந்திக்கவும்.